இன்னைக்கு நம்ம ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்கள் இப்போ கோழிகள் எல்லாம் பார்க்க போகிறீங்க. கோழிகள் வந்து யார் வளர்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் டாக்டர் பாலா டயபட்டாலஜிஸ்ட், திருவேற்காடில் தான் நம்ம வந்திருக்கோம். ஏன் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன்னா, நிறைய பேர் வந்து நல்ல முட்டை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நல்ல முட்டை வேணுங்கிறதுக்காக தான் டாக்டர் பாலா ஆரம்பித்தாங்க. He started with 2 கோழி ஒரு சேவல். இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட 50க்கும் மேலே இருக்கு. இதற்கிடையில நிறைய கோழிகளும் சேவல்களும் அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க எப்படி இந்த கோழிகளை வளர்க்குறாங்க, அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இது நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு, இந்த கோழிகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அது கிராஸ்ல
இப்போ ஆனால் எத்தனை வருஷமா நீங்கள் வந்து கோழி வளர்க்குறீங்க?
8 வருஷமா.
8 வருஷமா கோழி வளர்த்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு அனுபவமே இல்லாமல் ஆரம்பிச்சிங்க இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து நிறைய உங்ககிட்டயே வந்துருச்சு.
ஆமா.
இதுக்கு என்ன ஃபீடிங்லாம் கொடுக்குறீங்க?
ஃபீடிங் வந்து ரொம்ப காசு செலவு பண்ணி ஹார்மோன் ஃபீடு எதுவும் போடுறதில்ல.
ம்
கம்பு, சாதாரண கம்பம் புல்லு, தவிடு, அரிசி.
ம் ம் அரிசி.
அந்த புழு வச்ச அரிசி, மண்ண வண்டு வச்ச அரிசி எல்லாரும் குடுப்பாங்க.
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், அது போடுவேன். காய்கறி கடையில கெட்டுப்போன தக்காளி, தர்பூசணி கடையில உள்ள தர்பூசணி, வாழை இலை கடையில விட்டு வாழை இலை, அத போட்டாலே போதும்.
ஆ ஆ ஆ இல்லை, வேஸ்ட்லேருந்து நம்ம வந்து இதுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆமா. ரொம்ப செலவு பண்ணி தீனி போட தேவையில்ல.
தீனி போட தேவையில்லை.
கொஞ்சம் தவிடு, கம்பம்புல் வாங்கிக்குவேன்.
கொஞ்சம் நம்ம வேலை பார்க்கணும். இந்த இதெல்லாம் கலெக்ஷன் பண்ணணுன்னாக்கா டெய்லி நம்ம வந்து கடைக்கு போய் வாங்கிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
சோளமும் தூள் தூள் பண்ணி போடுவேன்.
தூள் பண்ணி போடுறீங்க.
சோளம் வந்து கொஞ்சம் அதுக்கு புரோட்டீன் கிடைக்கும்.
ஓகே. ஸோ முட்டை வந்து இப்போ ஒரு கோழி எத்தனை முட்டை இடம்னா உங்களுக்கு?
அது மாரி போடுவேன். ஒரு கோழி வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள், 30 நாள் முட்டையிடும்.
ம்
முட்டையிட்டு அதுக்கப்புறம் அது இது ப்ரீடிங் உட்காரும்.
ஓகே. முட்டை இட்டு ப்ரீடிங்.
ப்ரூடிங், அது ப்ரூடிங்ன்னு சொல்லுவாங்க.
ஆ, அடை உட்காரும்.
அடை உட்காரும். நான் எல்லா கோழியும் அடை உட்கார விட்டுருவேன். எதையுமே வந்து வெட்ட மாட்டேன்.
விட்டுருவீங்க. அதனுடைய சைக்கிளை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல.
டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நேச்சுரலா விட்டுருவேன்.
அது பொரிச்சாலும் சரி பொரிக்கலைனாலும் சரி விட்டுருவீங்க.
அது பொரிக்கலனாலும் விட்டுருவேன். சில சமயம் எல்லா முட்டையும் டேமேஜ் ஆகும். இருந்தாலும் விட்டுருவேன்.
ஓகே.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 5 கோழி அடை இருக்கு.
இப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து அடையில் உட்காந்துருக்காங்க.
உட்காந்துருக்காங்க. வேரியட் ஏஜஸ்ல உட்காந்துருக்காங்க. ஒரு ஒருத்தர் ஒரு நாள் அடை வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே.
அவர் தான் முதல்ல பொரிப்பார் அந்த லாஸ்ட்ல. பொரிச்சோன்னே என்ன பண்ணுவேன், அதை எடுத்துட்டு போய் ஒரு நர்சரி மாதிரி வச்சிருக்கேன்.
ஆ,
ஏன்னா பெரிய கோழிங்க அதனுடைய அட்டாக் பண்ணுன்றதுனால.
இப்போ 5 கோழி உட்காந்துருக்கு.
ஆமா. இது
5 கோழிக்கும் ஒரு ஒரு கோழிக்கு எத்தனை முட்டை வைப்பீங்க?
10 முட்டை ஆவரேஜா வைப்பேன்.
ஓகே.
கோழி சைஸை பொறுத்து பெரிய கோழினா 12 கூட தாங்கும்.
இப்போ இவங்க எத்தனை நாளைக்கு ஒரு முறை வெளியே வந்து தீனிக்கு வருவாங்க? இல்லை உள்ளே தீனி தண்ணி வச்சுருவீங்க?
உள்ளேயே நான் என்ன பண்ணுவேன், தீனி தண்ணி வச்சிருவேன்.
ஆ.
அது இதை திறந்து விட்டோம்னா மற்ற கோழிங்க உள்ளே போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால் இவங்களை தனியாக ஒரு கூண்டு மாதிரி வச்சு அதில் வச்சிருவேன்.
ம். ஓகே. ஸோ இப்போ ஒரு டைமில் 10க்கு 10 கோழி உட்காந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கஷ்டம்தான், சமாளிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும்.
கஷ்டம்தான் சமாளிக்காத.
சில சமயம் ஒரு 2 கோழிக்கு வந்து அடை வைக்க மாட்டேன், அது சும்மா உட்கார விட்டுருவேன்.
ஓகே.
அதை டிஸ்டர்ப் பண்ணி விட மாட்டேன்.
அது அது இடத்துல அந்த நம்ம மெயின் கூண்டில் உட்காந்துருக்கோம் சும்மா.
அங்கேயே உட்காந்துருக்கும். ஆமாம், அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா தவிடு டப்பாவில் உட்காந்துருக்கு, அதுக்கு முட்டை வைக்கல.
சரி, ஓகே. ம் ம் ம். ஸோ இங்கே வந்து அண்ணா வந்து க்ளீன் பண்ணி செடிக்கெலாம் தண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், அவர் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு.
ஆ, ஹெல்ப் பண்ணுறா. டெய்லி வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வச்சிடுறது.
இல்லைன்னா அந்த ஸ்மெல் அடிக்கும் கோழிக்குள்ள.
ஆமாம். ஸோ இப்போ நம்ம வந்து பயோ என்சைம் வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேண்ணா, கொரியர் பண்ணுறேன்.
ஓகே.
நீங்கள் வந்து
அது மாதிரி இந்த வேப்ப மரமும் முருங்கை மரமும் இந்த கோழிங்களுக்கு சப்போர்ட்.
ஆமாம், வேப்ப மரம், இந்த முருங்கை மரத்தில் இருக்க இலையெல்லாம் சாப்பிட்ருவாங்க.
சாப்பிடும். வேப்ப இலை சாப்பிடும்போது அதுக்கு நேச்சுரல் வேக்சின்.
ஆ ஆ. அதே வாழை பாருங்கள், சூப்பராக தாறு தள்ளி இருக்குது. ரெட்டை பிள்ளை மாதிரி இருக்காங்க.
ஆமாம்.
இது கற்பூர வாழை தானே?
இல்லை, இது வந்து மஞ்சள்.
மஞ்சள் வாழை. ஓகே. ஆமாம், இதுக்குள்ளே 3 பேரை உள்ளே வச்சுருக்கிறீங்க கூண்டு பண்ணி.
அந்த 3 பேரும் மிஸ்சிவஸ்
மிஸ்டீவியஸ் கேரக்டர் இந்த ஃபார்மோடைய
தப்பிச்சு வெளியே போவாங்க, நாய் கடிச்சிடும்.
தப்பிச்சு வெளியே, அதனால இவங்க உள்ளே வச்சுருக்காங்க.
அதனால நாங்கள் உள்ள வச்சோம்.
ஆக்சுவலாக இது ஒரு சின்ன இடம்தான். கேட்டை வந்து உயர்த்தி அது மேலே வந்து கம்பி வலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஜாலியாக வந்து ஃப்ரீடமாக இருக்காங்க. ஈவினிங் 6 o'clock வந்து இவங்களெல்லாம் வந்து அடைச்சிருவாங்க. வந்தோடனே அண்ணா வந்து வாழை இலை போட்டாங்க. வாழை இலை கொத்தி சாப்பிட்டு பேலன்ஸ் இப்போ தான் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நல்ல க்ரீனரி, ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அண்ணா என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து நீங்கள் அடை வச்சுருக்கீங்க இல்லையா, 10 முட்டை வைக்கிறீங்க.
ம் ம்
இந்த 10 முட்டையும் வந்து உங்களுக்கு பொரிச்சிருமா?
சான்சஸ் கம்மி. சில சமயம் 10 பொரிக்கும்.
ஆ, 10 பொரிக்கும்.
சராசரி 5லேருந்து 6, 7 வரைக்கும்.
6, 7 வரைக்கும் பொரிக்கும். ஸோ அது பொரித்த பிறகு இவங்க ப்ரூடிங்கா, இது என்ன யூனிட்? இது nursery யூனிட்டில் இருக்காங்க இவங்கெல்லாம்.
அதான் nursery.
ஸோ nursery யூனிட்லேயும் 3 டிவிஷன் வச்சுருக்குறாங்க அண்ணன்.
ஆமாம், அந்த வேரியிங் ஏஜஸ், ஒரு ஒரு ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா இந்த தாய்க்கோழியோட தன்மை என்னன்னா யாரையும் நெருங்க விடாது, அடுத்த குஞ்சை கூட விடாது, அடுத்த குஞ்சை கூட ஐடென்டிஃபை பண்ணிடும்.
ம். ஓகே. ம்.
அதனால என்ன பண்ணிருக்கேன்னா செப்பரேட்டாக வச்சு கொஞ்சம் வளர்ந்த பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டு தாய்க்கோழி பிரிக்கணும்.
பாருங்க.
அது அவ்வளோ ஈஸியாக விடாது.
ஓகே. ஸோ கஷ்டப்பட்டு பிடிக்குதுன்றாங்க. அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டர், பட் இருந்தாலும் இது ஒரு ஹாபியாக வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு தூய நாட்டுக்கோழி முட்டை வேணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் முதல்ல ஒரு 2 கோழி ஒரு சேவல் வச்சு ஆரம்பித்தாங்க.
ஆரம்பிச்சோம்.
இன்றைக்கி வந்து ஏகப்பட்டது இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வளர்ந்ததில் நிறைய கொடுத்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறவங்களுக்குலாம் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு nursery unit. இவங்க வந்து ரொம்ப குட்டின்னு நினைக்கிறேன். அதுக்கும் குட்டி இவங்கப்பா.
ஆமாம், அதுதான் 10 பொரிச்சிருக்குங்க.
10 பொரிச்சிருக்காங்களாமே.
10 முட்டையும் பொரிச்சிருக்காங்க அவங்க.
எங்கே அம்மா காமிங்கம்மா பார்க்கலாம். ஆ மேலே அம்மா மேலே ஏறி உட்காந்துருக்குறாங்க வேற.
என்ன அழகா நிற்கிறாங்க பாருங்க.
ஸோ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எங்கே சிட்டிக்குள்ளே இருந்தாலும் இப்போ நம்ம வந்து திருவேற்காடில் தான் இருக்கோம், மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இருக்கோம். அங்கேயே வந்து கோழி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணா காமிச்சிருக்காங்க. அதாவது ப்ரிடேட்டர்ஸ் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக மேலே வலை போட்டுட்டாங்க.
ஃபுல்லாமா பெருச்சாளி பெருச்சாளி ஒரு பெரிய பிரச்சனை.
இதுக்குள்ளே வருதா பெருச்சாளி?
அது வராமல் இருக்கதான் இது போட்டிருக்கோம்.
ஓகே, பெருச்சாளி பிரச்சனையா சார்?
கோழி குஞ்ச பெருச்சாளி அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
நம்ம வந்து பராந்து பிரச்சனை இருக்கும், பட்டு இங்கே வந்து பெருச்சாளி பிரச்சனை சிட்டி உள்ள. கோழி குஞ்சு, அந்த ஒரு கோழி குஞ்சோட கால் வந்து ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம்,
ஏதோ குத்தி இருக்கிறதுக்கு.
போதும்.
சக்ஸஸ்ஃபுல் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 9 குஞ்சு பிரித்து 9ஐயும் வச்சுருக்குறாங்க. ஸோ இதில் என்னென்னா பராந்துக்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றுறோம், ப்ரிடேட்டர்ஸ் கிட்டேருந்து காப்பாற்றிட்டோம்னாக்கா நமக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். இவங்க வந்து 10க்கு 10 சதம் அடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து 5.
இது 5 5
ஸோ எல்லாரும் சூப்பராக வளர்றாங்க.
வளர்றாங்க.
இவங்களுக்கு வந்து மருந்தெல்லாம் ஏதாவது கொடுப்பீங்களா?
எதுவுமே இல்லை. அதான் எது வேக்சின் போட்டதில்லை.
ம் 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 இந்த ஏரியாவில் அவ்வளோதான்.
அதிகபட்சம் மஞ்சள் உப்பு பயன்படுத்துவேன். ப்ளீச்சிங் பவுடர் சில சமயம் போடுவேன். ஏரியா கொஞ்சம் போடுவேன்.
ஆ
வேக்சின் போட்டதே கிடையாது.
ஓகே,
அதுங்க இயற்கையாகவே நோயிலேருந்து காப்பாற்றிக்கிறோம், காப்பாற்றிக்கிறோம்.
சரி, ரைட், ஓகே, சூப்பர். ஸோ மிக்க நன்றி. ஒரு டாக்டரே வந்து, ஒரு டயபெட்டிக் டாக்டரே வந்து இதை செய்யும்போது நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தேவையான முட்டை வேணால் சின்ன இடமே இருந்தாலும் பண்ணலாம்.
ஆமாம், மனசுக்கு சந்தோஷமா இருக்கும் கோழி குஞ்சை பார்க்கறதுக்கு.
அது ஒரு ரிலாக்ஸேஷன்.
ஆமாம், வீட்டில் இருக்கிற வேஸ்ட் எல்லாம் அதுங்க சாப்பிட்ரும்.
ஓகே
எந்த உணவுப் பொருள் வீணாலும் அதுங்க சாப்பிட்ரும்.
okay okay okay, thank you.
okay.